ஆதியாகமம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் ஐம்பது. நம்முடனே ஒருவரும் இல்லை, பார், தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியால் அது மிஸ்பா என்னும் பெயர் பெற்றது.
இங்க
யாக்கோபுக்கும் அவருடைய மாமனாராகிய லாபானுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன். யாக்கோபு வந்து அவங்களுடைய மாமனாரை விட்டுட்டு அவங்க தேசத்திற்கு போகிறாங்க. அப்போது அவங்க மாமனார் அவர்களிடத்துல, என்னுடைய குமாரத்திகளை நீ துயரப்படுத்தி அவங்கள இல்லாமல் வேற ஸ்திரீகளை நீ திருமணம் பண்ணுன அப்படின்னா கர்த்தர் உன் நமக்கு நடுவில் நின்று உன்னை கண்காணிப்பார். நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை, ஆனால் கடவுள் நமக்கு முன்பாக சாட்சியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் கல் குவியலை வைக்கிறாங்க. அதற்கு மிஸ்பா அப்படிங்கிற ஒரு பேரை வைக்கிறார். இங்கிலீஷில் வாட்சிங் டவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு மிஸ்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆவியானவர் கொடுத்தார். அப்போ நான் பார்க்கும் பொழுது தான் கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அவர் நம்மை காண்கிற தேவன், அவர் நம்மை கண்காணிக்கிற தேவன்.
என்
பக்கத்தில் யாருமே இல்லையே, அதனால நான் என்ன வேணாலும் பண்ணலாம். என் கூட இப்போ யாரும் இல்லை, நான் தனிமையாக தான் இருக்கிறேன், அதனால் நான் என்ன வேணாலும் செய்யலாம், என்னுடைய ரூல் தான், நான் எங்கே வேணாலும் போவேன், என்ன வேணாலும் செய்வேன். இல்லைங்க, ஒருவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் நம்ம கிட்ட இல்லாமல் இருக்கலாம், கேள்வி கேட்காம இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் உன்னை யாரும் பார்க்கலன்னு நீ நினச்சிட்டு இவ்வளோ நாட்கள் நிறைய தப்பு பண்ணிட்ட, ஆனால் இதுக்கப்புறம் உன்னோடு நான் பேசுகிறேன், உன்னை காண்கிற உன்னை கண்காணிக்கிற ஒருவர் நான் இருக்கிறேன். அதனால இனிமே ஒழுங்கா நடங்க, ஒழுங்கா பேசுங்க அப்படின்னு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார்.
அண்ட்
இன்னும் சில பேர் நீங்கள் செய்கிறது யாருக்குமே தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் அடக்கி கொண்டிருக்கிறது, நீங்கள் தாங்கி கொண்டிருக்கிறது, உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய வேதனைகள், சில சூழ்நிலைகள் வழியாக நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. ஆனால் அதை மனுஷங்களால் புரிஞ்சிக்க முடியல. அதை வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் மனுஷங்க வந்து இதுதானே, இந்த வழியாக தானே நீ போகிற, இந்த பிரச்சனைக்காக இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற, இந்த மாதிரி ரொம்ப அலட்சியமாக கேட்குறாங்க. ஆனால் அந்த பாதை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அதோடைய வலி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க இதை யாராலையும் புரிஞ்சிக்க முடியல, இல்லைங்க, உங்களை காண்கிற தேவன், உங்களை கண்காணிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆமாம், நீங்கள் போயிட்டுருக்கிற பாதையின் வலி ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியுங்க. மனுஷங்களுக்கு தெரியலை. அதனால நீங்கள் மனுஷங்க மேலே கோவப்படாதீங்க. ஏசப்பாவுக்கு தெரியும். அதை குறித்து சந்தோஷப்படலாமா?
என்னை
புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு எவ்வளோ நாட்கள் நம்ம மனிதர்களிடத்திலேயே கோவப்பட்டுட்டு அந்த மாம்ச கிரியை, கர்த்தர் அருவருக்கிற மாம்ச கிரியைகளில் ஒன்று கோபம். அந்த கோபத்தை எவ்வளோ நாள் நம்ம வெளிக்காட்டிகிட்டே இருப்போம் மனுஷங்க கிட்ட. யாராலையும் நம்மளுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியாது. நம்ம போகிற பாதையை அவங்களால புரிஞ்சுக்க முடியும்னா அது கண்டிப்பாக முடியாதுங்க. அதை நாம தான் அவங்க என்னை புரிஞ்சுக்கணும், அவங்க என்னை புரிஞ்சுக்கணும்னு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்மளை நாமளே கஷ்டப்படுத்திக்கிறோம், மற்றவர்களையும் நம்ம துன்பத்துக்குள்ளாக்குகிறோம். வேண்டாம், இன்னையோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். எனக்கு உன்னை தெரியும், நீ போயிட்டுருக்கிற பாதையை நான் பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா இன்னைக்கு நமக்கு சொல்கிறாங்கல்ல, இது போதும்னு நம்ம சொல்லாமா? ஏசப்பா, இந்த மனுஷங்க என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஏமாற்றத்தை தான் நான் சந்திக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் என்னோடு பேசுகிறீங்க, என் வலி உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் என்னை பார்த்துட்ருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, இது எனக்கு போதும்பான்னு சொல்லாமா? இருதயத்தில் கை வச்சு இது எனக்கு போதும்பா, நான் இனிமே என்னை புரிஞ்சுக்கோங்க என்னை புரிஞ்சுக்கோங்கன்னு யார்கிட்டே நான் போய் சொல்ல மாட்டேன், யாரிடத்துல நான் போய் நிற்க மாட்டேன், நான் அமைதியாக இருக்க போகிறேன். இது ரொம்ப கஷ்டம். நம்மளுடைய கஷ்டத்தை, நம்மளுடைய சுச்சுவேஷனை மற்றவர்களுக்கு சொல்லாமல் நமக்குள்ளே வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஏசப்பா கிட்ட நம்ம சொல்ல போகிறோம். நமக்கு நல்ல நண்பனாக, நமக்கு நல்ல தாயாய் தகப்பனாய் எல்லாமுமா இருக்கிற ஏசப்பாவை பார்த்து உங்களுடைய எல்லாத்தையும் சொல்லி, இந்த பாதை எனக்கு கஷ்டமாக தான்ப்பா இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னை புரிஞ்சுக்கிறீங்க, இந்த சூழ்நிலைகளை சீக்கிரமாக என்னை விட்டு மாற்றுவீங்க, இது இப்போ எனக்கு தீமையை போல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இது எனக்கு நன்மையாய் நீங்கள் மாற்றி தருவீங்க இப்படின்னு விசுவாசமாக சொல்லிகிட்டே இருங்க.
ஆனால் இதை
கண்டிப்பாக உங்களை காண்கிற, உங்களை கண்காணிக்கிற ஒரு தேவன் உங்களோடு இருக்கிறபடியினால இந்த பாதையின் வழியாய் கடந்து போக நன்மையானவைகளை, மேலானவைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறத காட்டிலும் நீங்கள் கிரகிக்க முடியாதவைகளை உங்களுக்காக செய்வார். ஏன் தெரியுமா? நீங்கள் மனுஷங்க கிட்ட போகாமல் ஏசப்பா என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னை ஏசப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை மட்டுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணி அவரை மட்டுமே நீங்கள் சார்ந்திருந்தபடினால, ஆமாங்க, உங்களை காண்கிற, உங்களை கண்காணிக்கிற ஒருவர் இருக்கிறார்.
கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசியிருக்கிறார். என்னை பார்க்கிறதற்கு, என்னை கண்டிக்கிறதற்கு யாருமே இல்லை அப்படின்னு துணிகரமாய் சில காரியங்களை செய்த நாம இனிமே என்னை காண்கிற, என்னை கண்காணிக்கிற ஒருவர் இருக்கிறார், அதனால ஏசப்பாவுக்கு பயந்து நான் வாழ போறேன்னு இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அண்ட் நான் போயிட்டுருக்கிற இந்த கடினமான பாதையை புரிந்து கொள்ள யாருமே இல்லை அப்படின்னு கவலையோடு இருந்த நமக்கு உன்னை காண்கிற கண்காணிக்கிற தேவன் நான் இருக்கிறேன்னு கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசியிருக்கிறார். அந்த வார்த்தையோட அந்த அந்த நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார்ல, அந்த நம்பிக்கையோட ஏசப்பா நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நான் போயிட்டுருக்கிற இந்த கடினமான பாதை உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னை காண்கிறீங்க கண்காணிக்கிறீங்க என்கிற நம்பிக்கையோட விசுவாசத்தோட தொடர்ந்து நம்ம ஓட போகிறோம். நம்மளுடைய இந்த வனாந்தரமான கண்ணீருள்ள இந்த பாதையை கர்த்தர் நமக்கு ஆசிர்வாதமாக நீரூற்றாக மாற்றி தருவாராக. நாம் மட்டும் இல்லைங்க, நாமும் ஆசிர்வாதமாக இருப்போம், பலருக்கு ஆசிர்வாதமாக இருப்போம். கிரகிக்க கூடாத காரியங்களை நீங்கள் பார்க்க போறீங்க. அந்த நம்பிக்கையோட தொடர்ந்து நம்ம ஓடலாம், நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஏசப்பாவும் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்ட் மனுஷங்களுக்கு முன்பாக போய் இனிமேல் நம்ம நிற்கவே கூடாது, என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு யாரை பார்த்தும் நம்ம சொல்லக்கூடாது. அந்த மனிதர்களையும் ஆச்சரியப்படுற மாதிரி, என்ன இவ ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பா, ஆனால் அமைதியாக இருக்கிறாளே அப்படின்னு அவங்களையே ஆச்சரியப்படுற மாதிரி நம்ம நடந்துக்க போகிறோம். கர்த்தர் நம்மை காண்கிற தேவன், கண்காணிக்கிற தேவன். நம்ம பாதையை நம்ம தனியாக நடக்கல, ஏசப்பா நம்ம கூடவே நடந்து வராங்க. இருதயத்தில் கை வச்சு ஏசப்பா இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ அழகாக ஏசப்பா நம்மளோடு பேசிட்டு வராங்க. இதன்படி வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகட்டும்ப்பான்னு கேளுங்க. அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மாற்றங்களை தருவாராக, நம்மை ஆசிர்வாதமாக வைப்பாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.